அஞ்சாவது படலம் பூர்த்தியாகி ஆறாவது படலம். கல்யாணம் முடிஞ்சால் சாப்பாடு தானே. இப்போது கீழே கல்யாணம், மேலே சாப்பாடு. மத்தியானம் நான் அப்படி ராம் இப்படி தாலி கட்டின உடனே இப்படி திரும்பி பார்த்தா பாதி பேரை காணோம், எல்லாம் மாடிக்கு போயாச்சு. கல்யாணம்னாலே சாப்பாடு தான். மீனாட்சி அம்மா கல்யாணத்தில் சாப்பாட்டுக்கு என்ன பஞ்சமா? எல்லாரும் போய் சாப்பிட்றாங்க, எல்லாரும் போய் சாப்பிட்றாங்க. அங்கே ஒரு ரெண்டே பேர் மட்டும் சாப்பிடாம நின்றுட்டு இருக்கிறாங்க. மீனாட்சி அம்மா சிவபெருமான் கிட்ட வந்து சொன்னார், சாமி எல்லாரும் சாப்பிட்டாங்க, ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் சொல்லியும் கேட்கல, அம்மா சொல்லியும் கேட்கல, யார் சொல்லியும் கேட்கல, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி. மீனாட்சி யார் அவங்க? எனக்கு பேர் ஊரெல்லாம் தெரியாது, ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு அவதாரம் மாதிரி இருக்குது, எல்லாம் உங்கள் ஆளுங்க. ஒருத்தனுக்கு புலிக்கால், இன்னொருத்தனுக்கு பாம்புக்கால். ஓ, பதஞ்சலி வியாக்கிரபாதர், சிதம்பரம். பதஞ்சலி வியாக்கிரபாதா ஏன் ஆகாரம் பண்ணலன்னார். சுவாமி, கனக சபையிலே தங்களின் ஆனந்த திருநடனத்தை காணாது நாங்கள் தண்ணீரும் அருந்துவதில்லையே பெருமான் என்ன. சுவாமி சரி சரி நீங்கள் வேகமாக சிதம்பரம் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சார். இந்த கல்யாண வீட்டுக்கு வர்றவங்களாம் அங்கே இங்கேன்னு போட்டு அலக்கழிக்க கூடாது. திருமணம் செய்து கொண்ட எம்பெருமான் இரண்டே இரண்டு முனிவர்களுக்காக, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைங்கிற மாதிரி பதஞ்சலி வியாக்கிரபாதருக்காக இறைவனே மணமேடையை கனகசபையாக மாற்றி நந்தி மிருதங்கம் வாசிக்க தும்புரு யாழ் வாசிக்க ஆனந்த திருநடனம் ஆடினார். குமுதபதி பகிரமுது சிந்த சிந்த சரணபரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடிலதனி அசைய பங்கிற்கொடி ஆட திமிதவென முல ஒளி முழங்கச் செங்கை தமருகம். இந்த உடுக்கையினுடைய ஓசையை கூட அருணகிரிநாதர் சொன்னார், தொகுகுகு தொகுகுகு தொங்க தொங்க தொகுதி இதோட்ன ஆனந்த திருநடனம் ஆடினார். கல்யாண வீட்டில் மொத மொதோ ஆடின மாப்பிள்ளையாருன்னா சிவபெருமான் தான். இப்போ எல்லாரும் ஆடுறாங்க, மாப்பிள்ளையும் ஆடுறான், மாமியாரா ஆடுறான், மாமனாரா ஆடுறான், வந்தவங்களும் ஆடுறாங்க, போறவங்களும் ஆடுறாங்க, எல்லாரும் ஆடுறாங்க. ஆனால் முத முதல்ல தன்னுடைய கல்யாணத்திற்கு தானே இறைவன் ஆடிய அப்படலமே ஆறாவது படலமாக வெள்ளி அம்பல திருக்கூத்து படலம் என்கின்ற படலமாக அங்கே பூர்த்தியாகிறது. இந்த கடல், ஏரி, குளம் அதில் எல்லாம் ஆமை இருக்கும். அது என்ன பண்ணும்னா கரையோரத்தில் வந்து முட்டையிட்டு விட்டு போயிடும். முட்டையிடுமே தவிர ஆமை குஞ்சு பொரிக்காது. தண்ணியில் இருந்துட்டு நினைக்கும், அன்றொரு நாள் முட்டையிட்டோமே என்ன ஆயிற்றோ என்று சிந்திக்கும். சிந்திச்சாதான் இங்கே முட்டை வெடிச்சா ஆமை குஞ்செல்லாம் வெளியே வரும். அது மாதிரி ஆசிரியர் எங்கேயோ இருப்பார், மாணவன் எங்கேயோ இருப்பார். நம்ம மாணவன் நல்லா இருக்கணும்னு ஆசான் நினைக்கணும். அப்பதான் வராத கடன்லாம் வரும். மகனுக்கு இலவசமாக பள்ளியில் அனுமதிச்சிட்டு கிடைச்சா கூட கிடைக்கும். ஆசிரியர் நினைத்த உடனே ஞானம் வருதல், அதுக்கு மானச தீட்சைன்னு பேர்.
இன்னொன்று ஸ்பரிச தீட்சை, தொட்டு உணர்த்துவது. கோழி காகம் முதலிய பறவையெல்லாம் தொட்டு தான் குஞ்சு பொரிக்கும். அது மாதிரி ஆசான் மாணவனது தலையிலோ மார்பிலோ கை வச்சா ஞானம். அப்படி ஞானத்தை பெற்றவர் நரேந்திரனாகிய விவேகானந்தர். இன்னொன்று பார்வையினாலே ஞானம், சக்ஷி தீட்சைன்னு அதுக்கு பேர். பார்த்தால் ஞானம் வரும். அப்படி ஞானத்தை பெற்றவர் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் வந்து கடைக்கண் பார்வையாலே பார்த்தார். அவருக்கு என்னெல்லாம் வந்தது அவரே சொன்னார். ஆனவழுக்கரையும் ஆவியை விலக்கி அனுபூதி அறிவித்தது ஒரு பார்வைக்காரன். அந்த பார்வைதானே ஞானத்தை ஏற்படுத்திய. அது மாதிரி மீன் நீரில் இரவிலும் தூங்காது பகலிலும் தூங்காது. மீனை போன்ற கண்களை உடையவள். அட்சம்னா கண்ணு. நீரிலே எப்படி மீன் இரவும் தூங்காதோ பகலும் தூங்காதோ அதுபோல இரவும் பகலும் தூங்காது தன்னை வழிபடுகின்ற அன்பர்களை காத்து வருவதனாலே அவளுக்கு மீனாட்சி அப்படின்னு பேர். மீனை போன்ற கண்களை உடைய தெய்வம் மீனாட்சி. எப்பவுமே ரொம்ப பெரிய வீட்டு பெண்களுக்கு இந்த கல்யாணம் ஆன உடனே தன்னுடைய பிறந்த வீட்டு பெருமையெல்லாம் கணவனார்கிட்ட பேசணும். அந்த பெரிய வீடாக இருந்தா என்ன, சின்ன வீடாக இருந்தா என்ன, எங்கள் வீடு மாதிரி உங்கள் வீடு கிடையாது, உங்கள் வீடு அப்படி, எங்கள் வீடு இப்படி, எங்கள் பரம்பரை அப்படி, பழகி போன குணம். மீனாட்சி அம்மா சிவபெருமான் கிட்ட சொல்றார், சுவாமி நீங்கள் பெரிய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்களே, உங்களுக்கு ஆள்மாகாணம் கிடையாதா? உங்களுக்கு அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, அண்ணா இல்லையா, தம்பி தங்கையெல்லாம் யாருமே இல்லையா? நாங்களும் எங்கள் குடும்பம் மாதிரி உங்கள் குடும்பம்னு நம்பி எல்லாம் நிறைய வருவீங்கன்னு நினச்சிக்கிட்டு அண்ணமலை பாயசம் மடு நெய் கிணறு சாம்பார் குளம் சாப்பாடெல்லாம் நிறைய சமைச்சிட்டோம் சாமி, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, இது ரொம்ப பெரிய குடும்பம் சுவாமி. சிவபெருமான் பார்த்தார், மீனாட்சிக்கே இந்த குணம் இருக்குதான்னு நினச்சி சிரிச்சார். சுவாமி நான் மலை மலையாக சாப்பாடு அப்படியே இருக்குங்கிறேன், நீங்கள் இப்படியே சிரிக்கிறீங்களேன்னார். ஒன்றும் இல்லை, இந்த நமக்கு கொடை பிடிக்கிறான்னா குண்டோதரன் அவனை கூட்டு போய் சோறு போடுன்னார். சாமி மூட்டை மூட்டையில் வெடிச்சது எல்லாம் மலை மலையாக இருக்குது, நீங்கள் இந்த குட்டி பூதத்தை போய் அனுப்புறீங்களேன்னார். இல்லை என்னை கூட்டு போ சாமி, 1.75 அடி கூட இவன் இல்லையே சாமி, நான் போடுற இலை உயரத்துக்கு கூட இவன் வரமாட்டானே, முதல்ல கூட்டு போய் சோறு போடுமா, அப்புறமா வேறு பூதத்தை நான் கொஞ்சம் அனுப்பிச்சி வைக்கிறேன் பின்னாடின்னார். சரி வாடாப்பான்னு கூட்டிகிட்டு போய் தோழி பெண்களை பார்த்து, தோழி பெண்களே இவர் நல்ல வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அனுப்புங்க. தோழி பெண்கள் அவரை அழைச்சிட்டு போய் இலை போட்டு காய்கறி எல்லாம் பரிமாறி சாதம் போட்டு பருப்பு போட்டு நெய் விட்டு கூட்டு அவியல் பொரியல் எல்லாம் வச்சு அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொன்னார், அம்மா எனக்கு இப்படி இலை போட்டு சாப்பிட்டு பழக்கம் இல்லைம்மா. அப்போனா எப்படி சாப்பிடுவீங்க? நான் சாப்பிடுவேன், ஆனால் நீங்கள்லாம் யாரும் இப்படி பக்கத்தில் நிற்காதீங்க, அப்படி தள்ளி போய் கொஞ்சம் ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க, எப்படி வேணால் சாப்பிடுங்க, இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் யார் சாப்பிட போகிறா? பார்த்தாரா அண்ணமலை குமிஞ்சிருந்ததா ஆனார், அவ்வளோதான், அண்ணமலை அப்படியே வயிற்றுக்குள்ளே போச்சு. அந்த பக்கம் திரும்பினார், பச்சடி கிச்சடி மோர் குழம்பு கொதிக்கிற குழம்பு கொதிக்காத குழம்பு ஊற போட்ட அரிசி உப்பு மூட்டை புளி மூட்டை கொத்து சட்டி வாலி 1000 அருவாமனை ஆனார் வயிற்றுக்குள்ளே போச்சு. பார்த்தாதான் சமையல்காரையர் சம்பளமே வேண்டாம், என்னை உயிரோட விட்டா போதும், துண்டகானம் துணியகானம் எல்லாம் ஓடிட்டேன். அவர் இன்னும் பசிக்குது மதுரையை முழுங்குறேன்னார்.
மீனாட்சி அம்மா சிவபெருமான் கிட்ட வந்து, சாமி தோழி பெண்கள்லாம் அலறாளுங்க, இந்த குண்டோதரனை முதல்ல வெளியே கூப்பிடுங்க. ஏம்மா என்னம்மா பெரிய வீட்டு பொண்ணு குட்டி பூதம் 1.75 அடி உயரத்துக்கு சோறு போட்டியா, இன்னொரு 12 பெரிய பூதங்களுக்கு அப்பையிலிருந்து அடங்கா பசியா அனுப்பி வைக்கட்டுமான்னார். சாமி மன்னிச்சிருங்க, குட்டி பூதமே குடிய கலக்குது, முதல்ல அவனை வெளியே கூப்பிடுங்க சாமின்னு. குண்டோதரா இங்க வான்னார். அப்பா பசிக்குதுப்பா. இருடா, அன்னமலையை தெரிவிச்ச அவன் என்ன மலையும் ஒழுங்குவான். அந்த அன்னமலையை தெரிவித்த இடம்தான் இன்றைக்கும் மதுரை எம்பதியிலே அன்னக்குழி மண்டபம் என்கின்ற பெயரிலேயே விளங்கி கொண்டிருக்கு. குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் 7வது படலமாக அங்கே பூர்த்தியாகிறது.